Welcome to Sandhya's Cooking Channel. அனைவருக்கும் வணக்கம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வறுத்து அரைச்ச காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா எண்ணெய் காயிட்டோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் அளவு, இல்லைன்னா ஒரு 15-20 நம்பர் போதும். தோல் உரித்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. கூடவே வந்து ஒரு பெரிய சைஸ் பூண்டு, இல்லைன்னா ஒரு 10 பல் அதையும் சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ தக்காளி 3 வச்சுருக்கேன். அதையும் வந்துட்டு ஒன்று பாதியமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கினா போதும். நான் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். சோம்பு போட்டணுன்னா போடுங்க, இல்லைனா வாசனை பிடிக்கலாம் விட்டுருங்க, நான் போடலை. தனியா வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா காஞ்ச மிளகா நான் 5 சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைங்கள்லாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு நான் 5 நம்பர் தான் போடுறேன். கூடவே புளி வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த சதை பகுதி மட்டும் போடுறேன். அதில் இருக்க கொட்டை, அந்த குச்சி அதெல்லாம் எடுத்துருங்க. கூட கல்லுப்பு கொஞ்சம் போட்டிருக்கேங்க, மசாலா நல்லா ஒன்று சேர்கிறதுக்கு. தேங்காய் பார்த்திங்கன்னா தோல் நீக்கி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். ஒரு அரை முடியில் பாதி, அதான் கால் பகுதி அது போட்டிருக்கேங்க. நல்லா வதக்கிடுவாங்க. ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை, பச்சை வாசனை போனால் போதும். இது நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு வாணல் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து வெண்டைக்காய் போட்டு தான் காரக்குழம்பு வைக்கிறேன். அதனால் வெண்டைக்காய் வதக்கி எடுத்துப்போங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக நம்ம யூஸ் பண்ணோன்னா ஒரு வழவழப்பு தன்மையோடு இருக்கும். அதனால இதை எண்ணெயில் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து வச்சிடலாங்க. ஒரு பாதி வேக்காடு இதிலே வெந்துடும் அது. பாருங்கள், இது நல்லா வதக்கி நான் எடுத்து வச்சுருக்கேன். தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சிடுறேன். இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குங்க. அந்த எண்ணெய் தேவைன்னா விட்டுருங்க. நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாங்க. நான் மிக்சியில் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கிறேன். இது நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சதுக்கனால இது வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இதில் நல்லா ஒன்று சேர்ந்தால் போதும். பாருங்கள், நான் வதக்கி எடுத்து சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கலந்துக்கிறேங்க. அதில் நம்மளுக்கு இதிலே மசாலா, புளி, மிளகா எல்லாமே இதிலே இருக்கிறதுனால நம்ம வேறு எதுவும் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இதுக்கு தேவையான தண்ணியெலாம் நான் குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த தண்ணியெலாம் சேர்த்து இதில் ஒன்று சேர நான் கலந்து எடுத்துக்கிறேன். கலந்ததுக்கப்புறம் வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காய் இதில் சேர்த்துக்கிறேங்க. இன்னும் நம்ம பாதி தான் வேக வச்சுருக்கோம், இன்னும் பாதி வேகட்டும். நீங்கள் வேறு எதனா காய் போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட போடுங்க வதக்கும் போதே. பாருங்கள், இதை மூடி வச்சிடலாங்க. உப்பு தேவையானது என்னென்னு போட்டு செக் பண்ணி மூடி வச்சுருங்க. பாருங்கள், 10 நிமிஷம் கொதித்து முடிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி சுட சுட சாதத்தோடு சாப்பிட்டீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க.
இவ்வளோ நேரம் என்னோடய சேனல் பார்த்து உங்களுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.